Hello friends, சனிக்கிழமை வந்து பசங்க நேற்றே வந்து மீல் மேக்கர் சாதம் கேட்டாங்க. நேற்று வந்து சாம்பார் எல்லாம் வச்சதுனால நான் நேற்று நான் செய்யலை. இன்றைக்கி வீட்டில் இருக்கிறதுனால இன்றைக்கி சூடாக செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி ஒரு வெரைட்டி ரைஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க. மீல் மேக்கர் பிரியாணிக்கு வெங்காயம்லாம் எடுத்து வச்சுட்டேன். ஆனியன் ரைத்தாவுக்குமே எல்லாமே எடுத்துட்டேன். இஞ்சியும் அரைக்கணும், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதனால தான் இதில் எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் மீல் மேக்கர் ஒரு கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன், ஒரு முக்கால் கப் அளவுக்கு எடுத்துக்கிறேன். அரிசியும் இந்த அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இப்போ இது எல்லாமே கழுவிக்கணும். மீல் மேக்கர் வந்து சுடு தண்ணியில் போட்டு அதையுமே உப்பு தண்ணியில் புழிஞ்சு எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம், கல் உப்பு போட்டுக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்குது, இதில் சேர்த்துக்கிறேன். தண்ணியில் ரொம்ப நேரம் வேக வேணாங்க, இது போட்டு அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் நேரம் அதிலே இருந்ததுன்னா அதுக்கப்புறம் எடுத்து அதை புழிஞ்சு எடுத்துக்கலாம். இன்றைக்கி வந்து நிறைய பிளான் வச்சுருந்தேங்க நான். சனிக்கிழமை வந்து இன்றைக்கி கொஞ்சம் வந்து மாடியில் எந்த செடியுமே இல்லை, எல்லா செடியுமே காஞ்சிடுது. நல்லா வெயிலில் வாங்கிட்டு வச்சுட்டேன் ரோஸு எல்லாமே. இந்த குண்டு மல்லியுமே இந்த ரோஸ் மாதிரி பூக்கும் வெள்ளை கலரில், பெரிய குண்டு மல்லி அது. அந்த செடியுமே காஞ்சிடுது. குண்டு மல்லி செடி கூட வரல, ரோஸு எல்லாமே காஞ்சி போச்சு. பன்னீர் ரோஸ் செடி மட்டும்தான் ஒன்றே ஒன்று வந்துருக்குது. மீதி எல்லாமே அந்த மிளகா செடி, மிளகா நல்லாவே காய்ச்சி அதுவுமே நல்லா அறுவடையெல்லாம் முடிஞ்சிட்டு எல்லாமே எடுத்துகிட்டு இன்றைக்கி க்ளீன் பண்ண போகிறேன். மாடியில் வந்து தோட்டம் வைக்கலாமா வேணாமா அப்படின்ற ஒரு யோசனையிலே இருக்குது. ஏன்னா நம்ம வந்து நிலத்துல வந்து இப்போ செடியெலாம் வைக்க ஆரம்பிச்சிட்டோம். அதனால் அங்கே கொஞ்சம் வச்சு அழகாக கொஞ்சம் சூப்பராக அங்கே பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு ஆசை இருக்குது எனக்கு. மாடியில் வந்து நம்மளுக்கு வரவும் மாட்டுது, அது நிறைய வருங்க, நான் வரலன்னு சொல்ல வரல. மெயின்டைன் பண்ணணும். அது நம்ம தனியாக ஒருத்தவங்க வந்து அதுக்குன்னு தனியாகவே மெயின்டைன் பண்ணணும். இப்போ நம்ம சமையல் வேலையை முடிச்சுட்டு வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் ஸ்டிச்சிங் பண்ணுறேன் இல்லையா, அந்த வேலை, அதனால எனக்கு கொஞ்சம் வந்து அதை பராமரிக்க முடியல, அவ்வளோதான். நம்ம நல்லா ஆனால் சூப்பராக பராமரித்தோம்னா நிறையா ஒரு ஃபஸ்ட்டு நான் சும் சும்மா இல்லை, கொஞ்சம் ஸ்டிச்சிங் வேலைலாம் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. அதனால் வந்து அப்போ வந்து கொஞ்சம் பராமரிப்பு பார்த்துன்னு இருந்தேன். ஆரம்பத்தில் வைக்கல எல்லாருக்குமே எல்லாமே ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் இல்லையா, அதனால் அப்போ பார்த்துன்னு இருந்தேன். நிறைய கீரை பூ எல்லாமே சூப்பராக வந்துருந்தது, நல்லாவே வச்சுருந்தேன். ஆனால் இப்போ கொஞ்சம் வந்து எனக்கு கொஞ்சம் முடியல இன்னொன்று, அதனால் அதை மெயின்டைன் பண்ண முடியல. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுக்கலாம் அப்படின்ட்டு அப்படின்றதுல இருக்கிறேன். அந்த தொட்டிலாம் நிறையா உடஞ்சி போயிருக்குது. அந்த தொட்டிலாம் தூக்கி போட்டுட்டு அந்த என்ன ஏதோ ஒரு படத்தில் தொட்டி தாத்தா கோவம் வந்தால் தூக்கி தூக்கி போட்டு உடைப்பார், அந்த மாதிரி இன்றைக்கி உடைக்க போகிற தொட்டியெல்லாம் நான்.
எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு இந்த சின்னதாக சட்னி கரண்டி வச்சுருப்போம் இல்லையா, அதுதாங்க. அதில் ஒரு மூணு கரண்டி ஊற்றிக்கிறேன். ஏன்னா அந்த மீல் மேக்கர் வந்து ட்ரையாக கொஞ்சம் வந்து ட்ரையாக ஆகிடும் சாதம் அரிசிலாம் போட்டதுக்கப்புறம். அதனால் கொஞ்சம் எண்ணெய் கூட சேர்த்தோம்னா கொஞ்சம் நல்லா இருக்குங்க. ஒரு சின்ன டீஸ்பூனில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். அது நல்லா பொரிஞ்சதும் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். பெரிய சைஸ் வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த பிரியாணிக்கு நல்லா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், கொஞ்சம் நல்லா க்ரீமியாகவும் இருக்குங்க. க்ரீமியானா அப்படியே கொஞ்சம் ஜூஸியாக இருக்கும் அந்த சாதம் நம்ம சாப்பிடக்குள்ள. அதனால் கொஞ்சம் வெங்காயம் தக்காளி கொஞ்சம் கூடவே சேர்த்துக்கோங்க. வெங்காயம் இந்த அளவு நல்லா வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த மீல் மேக்கருக்கு கொஞ்சமாக மசாலாலாம் போட்டு பெசரி வச்சுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதுக்கு ஒரு அரை ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து கரம் மசாலா தூள், கொஞ்சமாக மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், தயிர் பெரிய டேபிள் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நம்ம இந்த மாதிரி மசாலா போட்டு நல்லா பெசரி வச்சு பிரியாணி செஞ்சோம்னா இதில் உப்பு காரம் எல்லாமே நல்லா சேர்ந்து டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்குங்க. இது வந்து நான் சுத்தண்ணில் போட்டு உப்பு தண்ணியில் தான் போட்டேன். போ போட்டு நல்லா புழிஞ்சு எடுத்துட்டேன். அந்த மாதிரி புழிஞ்சு எடுத்துட்டு மசாலாலாம் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் காரம் சேர்த்துக்கிறேன். இது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லாவே வதங்கிட்டு கட் பண்ண தக்காளி சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய சைஸ் ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன். பெரிய தக்காளிங்க, நல்லா பெரிய பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. அதே நல்லா வதக்கலாம். கொஞ்சமாக வந்து புதினா இலை சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்து நல்லா வதங்கிடுது. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த மீல் மேக்கர் சேர்த்துக்கலாம். மசாலாலாம் போட்டு வச்சுருந்தோம் இல்லையா, அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொஞ்சமாக லைட்டாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து அரிசி எவ்வளோ எடுத்துருக்கணும் அதே அளவுக்கே இருக்குங்க மீல் மேக்கரு. அதை ஃபுல்லாகவே போட்டுட்டேன்.
பிரியாணி மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள். காரத்துக்கு நான் ஏற்கனவே அதிலே நம்ம மீல் மேக்கர்னா காரம் போட்டிருக்கோம், அதனால் இப்போ பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டீஸ்பூன் காரம் வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். அந்த ஸ்பூனாலே ஒரு ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பிரியாணி மசாலா ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஸ்பூன் பெரிய டேபிள் ஸ்பூனில் ஒரு மூணு ஸ்பூன் எடுத்துக்கோங்க தயிர். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தயிரை சேர்த்துட்டு உடனே மிக்ஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஒரு மாதிரி தெரிஞ்ச மாதிரி ஆகிடும். மசாலா தயிர் எல்லாமே சேர்த்து நல்லாவே இந்த அளவுக்கு நல்லா கிரேவி பார்த்து வதங்கிட்டுங்க. இப்போ இதில் வந்து ஒன்றரை அரிசி எடுத்துருந்தேன். இந்த மகானியில் மூணு தண்ணி சேர்த்துக்கலாம். பிரியாணி அரிசி தான் எடுத்துருக்கேன். இதெல்லாம் மூணு தண்ணி சேர்த்துக்கிறேன். மீல் மேக்கர்லேயும் உப்பு போட்டு தான் வேக வச்சிருந்தோம். அதனால் இப்போ உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம தண்ணி கொதிக்கிட்டோம், அதுக்கப்புறம் நம்ம பார்த்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வந்து பிரியாணிக்கு வந்து உப்பு தூக்கலாக தான் இருக்கணும். இது நல்லா அப்படியே ஒரு கொதி வரட்டுங்க. பிரியாணி அரிசி நான் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே எடுத்து ஊற வச்சிட்டேன். தண்ணி இதில் அதுலேருந்து தண்ணி நல்லா வடிகட்டி இதில் தான் சேர்த்துக்கிட்டேன். இது அப்படியே கொதி வரட்டும். இன்றைக்கி வந்து நிறைய பிளான் வச்சுருக்கிறேங்க நான். மாடி க்ளீன் பண்ணணும், அடுத்தது வந்து இட்லிக்கு வந்து மாவு அரைக்கிறதுக்கு அரிசி ஊற வைக்கணும். இப்படி வந்து நிறைய பிளான் இருக்குது. எல்லா வேலையுமே ஆனால் இன்றைக்கி முடிச்சு முடிச்சிடணும். ஏன்னா நாளைக்கு சண்டே, நாளைக்கு வந்து நம்மளுக்கு வேலை அவ்வளோவா செய்கிறதுக்கு டைம் இருக்காது. அதனால் இன்றைக்கே வந்து கொஞ்சம் இந்த வேலையெல்லாம் முடித்து வச்சா தான் நாளைக்கு வந்து சண்டே சமையல் மட்டும் நம்ம செஞ்சுட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம். இது வந்து ரேஷன் புழுங்கல் அரிசி தான் இட்லிக்கு நான் போடுறேன். பாதி பாதி இட்லி அரிசியும் ரேஷன் அரிசியும் சேர்த்துக்கோங்க. இது வந்து முக்காப்படி. இது இதில் அரைப்படியில் ஒன்று, இந்த காப்படியில் ஒன்று போட்டால் இது முக்காப்படி ஆயி ஆயிடுதுங்களா. அதேமாரி இட்லி அரிசியுமே கடை அரிசி, பொன்னி அரிசி தான், பொன்மணி அரிசி தான் சேர்ப்பேன். அது வந்து அதே அளவுக்கு எவ்வளோ வந்து புழுங்கல் அரிசி ரேஷன் அரிசி எடுக்கிறோமோ அதே அளவுக்கு நம்ம இட்லி அரிசி சேர்த்தோம்னா இட்லி நல்லா சூப்பராக இருக்கும், சாப்பிட்டா வெள்ளையாகவும் இருக்குங்க.
அந்த ஒன்றரை படி அரிசிக்கு காப்படி உளுந்து சேர்த்துக்கோங்க. நான் அந்த சின்ன மாகாணி இரநூறு கிராம் மகா மாகாணி இருக்கு இல்லையா, இதால் ஒன்று நல்லா தலை கோபுரமாட்டம் சேர்த்துக்கோங்க. அதேமாதிரி உளுந்தும் கரெக்டாக இருக்குதுங்க. ஒரு ஒரு தடவை வந்து உளுந்து நல்லா மாவு நல்லா புசு புசுன்னு வரும். ஒரு ஒரு தடவை வந்து மாவு அப்படியே அடைஞ்ச மாதிரி ஆகிடும். பழைய உளுந்துனா கண்டிப்பாக நம்ம எவ்வளோ உளுந்து போட்டாலும் மாவு வந்து புசு புசுன்னு வராது. அதனால் நம்ம உளுந்து ஒரு இடத்த நம்ம வாங்குறோன்னா அதே கடையிலே வாங்கினோம்னா கொஞ்சம் பெஸ்ட்டுன்னு எனக்கு தோணுது. நான் அப்படி தான் பண்ணுவேங்க. மளிகை ஜாமான்லாம் வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் இல்லை அப்படி எங்கன்னா வாங்கிட்டேன்னா உப்பு பத்தலை இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன், அங்கே வாங்கிக்குவேன். நம்ம வீட்டுக்கிட்டே ஒரு கடை இருக்குதுங்க, அங்கே தான் இட்லி அரிசியும் உளுந்துமே நான் வாங்குவேன். என்னமோ அங்கே வாங்கினா தான் கரெக்டாக செட் ஆகும். உளுந்தும் நல்லா மாவு நல்லா புசு புசுன்னு வரும், இட்லியுமே சாஃப்டாக இருக்கும். நம்ம இந்த ரேஷன் அரிசி கூட கலந்து போடுறதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ பிரியாணிக்கு அரிசி நல் தண்ணி நல்லாவே கொதிக்குதுங்க. இப்போ நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா வடிகட்டி சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து தண்ணி அளவு கரெக்டாக வச்சிட்டோம், அதனால் நல்லா வடிகட்டிகிட்டே தண்ணி அரிசி சேர்த்துக்கிறேன். இதை அரிசி சேர்த்துட்டு ரொம்ப நல்லா மிக்ஸ் பண்ண வேணாம், அப்படியே லைட்டாக அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்படியே மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ உளுந்தே கழுவிக்கலாம். நல்லா அரிசி உளுந்து வந்து நல்லா தண்ணி ஊற்றி நாலஞ்சு ரேஷன் அரிசின்றதால கொஞ்சம் நிறையாவே தண்ணி ஊற்றி கழுவிக்கோங்க. நான் வந்து எப்படியோ அந்த தண்ணி அரிசி வந்து வெள்ளையாக வர அளவுக்கு தண்ணி சேர்த்து தான் கழுவுவேன் நான். உளுந்தும் ஒரு மூணு நாள்லேருந்து நிறைய தடவை கழுவிங்க. நான் எப்பயுமே கருப்பு உளுந்து தான் போடுவேன். இப்போ இப்போ வந்து அது வீட்டில் இருந்துக்குவோம் கருப்பு உளுந்து, அதை வாங்கி வந்து உடச்சி வச்சுக்குவோம், அதில் போடுவோம், மாவும் நல்லா வரும். ஆனால் இப்போ கிடைக்காததுனால அந்த மாதிரி பண்ணுறது இல்லைங்க, வெள்ளை உளுந்தே வாங்கிக்கிறேன். இங்கே பாருங்கள், நல்லா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு தண்ணி ஊற்றி கழுவிட்டேன். இந்த அளவுக்கு நல்லா வெள்ளையாக இருக்கணும். இது ஊறினதுக்கப்புறமா இந்த தண்ணி இருத்துட்டு வேறு தண்ணி பிடிச்சி தான் நம்ம வந்து மாவு அரைக்க ஆரம்பிக்கணும். இது நல்லா ஆறுலேருந்து ஏழு தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துட்டேங்க. ரேஷன் அரிசின்றதால நம்ம நல்லா கழுவுனோம்னா நல்லாயிருக்கும். இட்லி கலருமே வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும். கொஞ்சமாக வந்து வேணால் நீங்கள் பச்சரிசி வேணால் ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா ஒரு சேர்த்துக்கோங்க. ஆனால் நான் பச்சரிசி சேர்க்க மாட்டேன். ஒரு சில பேர் சேர்த்து தான் அரைக்கிறாங்க. பச்சரிசி சேர்த்தாலும் கொஞ்சம் நல்லா அது என்னென்னா ஒரு நம்ம ஒரு ரெண்டு நாள் அப்படி ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்குள்ளே கொஞ்சம் ஒரு ரப்பர் மாதிரி வரும் தோசை. அதுக்கு தான் நான் சேர்க்க மாட்டேன். நான் வந்து இட்லி அரிசியுமே இட்லி மாவு அரைக்கிறதுமே ஒரு வீடியோ போட்டிருப்பேங்க, நம்ம சேனலில் பாருங்கள். இப்போ பிரியாணி நல்லாவே ஒரு பத்து நிமிஷம் நல்லா பத்து நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு ஆயிடுச்சு. இப்போ சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுக்கலாம்.
இந்த உளுந்து கூட ஒரு ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். ஆனால் நான் வந்து இட்லிக்கு போடக்குள்ள வெந்தயம் சேர்க்க மாட்டேங்க. இது ரேஷன் அரிசி கலந்து வைக்க இட்லி அரைக்குள்ள மட்டும் நான் வந்து உளுந்து கொஞ்சம் சேர்த்துக்குவேன். நம்ம வெறும் இட்லி அரிசியிலே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை பாருங்கள். இது வந்து ரேஷன் அரிசின்றதால கொஞ்சமாக வந்து ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறேங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் தம்மில் வச்சு நல்லா பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா கம கமன்னு இருக்குது, வாசனை நல்லா சூப்பராக இருக்குது. லைட்டாக வந்து சுற்றி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இதை அப்படியே மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஓப்பன் பண்ணவே பண்ணாதீங்க, அப்படியே மூடி வச்சுருங்க. நம்ம சாப்பிட்றப்ப அப்படியே சூடாக எடுத்து சாப்பிட வேண்டியதுதான். அப்புறம் வந்து மீல் மேக்கர் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு, நல்லா சுட சுட. இப்போ நம்ம வந்து பிரியாணி சூப்பராக வந்து ஒரு ஃப்ரைடு ஆனியன் ரைத்தா தான் செய்ய போகிறோம். வாங்க, நல்லா பொடியே கட் பண்ண புதினா இலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி, ஒரு ரெண்டு ஸ்பூன் போதுங்க. நம்ம இந்த மாதிரி எண்ணெய் கரண்டி இருந்ததுன்னா அதில் ஒரு ரெண்டு மட்டும் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா பொடியை நல்லா நீள நீளமாக இந்த மாதிரி நல்லா மெல்லிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம கட் பண்ணிட்டு வெங்காயத்தை நல்லா அதை இப்படி கையால் இப்படி பண்ணோம்னா நல்லா அழகாக வந்துடுங்க. காரத்துக்கு ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியை, அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் இந்த அளவு கலர் மாறினா போதும், ரொம்பலாம் நல்லா வதங்க வேணாம். இந்த அளவு வதங்கினாலே போதுங்க. நம்ம கண்ணாடி பதம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அளவு வதங்கினா போதும். ஒரு பச்சை மிளகா நல்லா பொடியை கட் பண்ணி வச்சுருந்தா அதையும் சேர்த்துக்கலாம். ஆனியன் ரைத்தாக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தயிர் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருந்து நம்ம இதில் இப்போ சேர்த்துக்கிறேன். இது வந்து நம்ம தயிர் ஊற்றுனதும் உடனேவே இறக்கிடுங்க. கொத்தமல்லியில் சேர்த்துக்கலாம். லஞ்சு வந்து ரசம் வச்சு சாதம் தயிர் கொடுத்து அனுப்பிட்டேங்க. கருணக்கிழங்கு வச்சு இப்போ வந்து சாப்பிட்றது இப்போ சாப்பிட போகிறோம். நல்லா ரசம் கொஞ்சம் சூடாக இருந்தால் நல்லாயிருக்கும், அதனால் சுட வைக்கிறேன்.
நல்லா சூப்பராக வந்து நம்ம வீட்டு சமையல் ரெடி ஆயிடுச்சுங்க. சுட சுட வந்து பிரியாணி, மீல் மேக்கர் பிரியாணிங்க, நல்லா சூப்பராக இருக்குது. அதுக்கு வந்து சூப்பராக ஒரு காம்பினேஷன் ஃப்ரைடு ஆனியன் ரைத்தா. இது நல்லா இருக்குதுங்க, டேஸ்ட் நல்லா சூப்பராக தான் இருக்குது. அதுக்கப்புறம் காலையில் வீட்டுக்காருக்கு ஆஃபீஸுக்கு சாப்பாடு கொடுத்து அனுப்பணுமேன்றதுனால ரச சாதம் தான் அவர் செஞ்சேன். அவருக்கு அந்த சாதம் கொஞ்சம் இருக்குது ரச சாதம், அதனால் அதை அப்படியே விட்டுட்டேங்க. இப்போ சாப்பிடக்குள்ள கொஞ்சமாக ரசம் மட்டும் சூடு பண்ணிக்கிட்டேன். அவருக்கு கருணக்கிழங்கு வறுத்து கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். தயிர் ரசம் மட்டும்தான் அவங்களுக்கு ஆஃபீஸுக்கு இன்றைக்கி கொடுத்து அனுப்பிச்சாச்சு. இதுக்கப்புறம் சாப்பிட்டதுக்கப்புறம் டேட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா சூப்பராக நம்ம வீட்டை ஹெல்த்தாக ஒரு டேஸ்ட்டான லஞ்ச் வீடியோ முடிஞ்சுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.